புகை நான் போட்டு தரேன், நான் புகை போட்டு தரேங்க வா.
புகை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீ நான் பின்னாடி இருந்து வாய்ஸ் கொடுக்குறேன்.
இல்லை இல்லை இல்லை, இங்கே பாரு.
எங்கேயும் நான் பார்க்கல.
சரி இல்லை, நீ இலையை பிடிச்சிட்டு கீழே இல்லை, நான் உனக்கு எடுத்து தரேன்.
பிரதீப், நான் உனக்கு வந்து கரெக்டாக கிளியர் கட்டாக வீடியோ எடுக்கிறேன்டா.
இங்கே ஃபுல்லாக கட்டி வச்சிருச்சா? ஓப்பன் பண்ண முடியல.
ஃபுல்லாக கட்டிக்குது அதில்.
ஏய் மனோஜ், இங்கே வா. இதுக்கெல்லாம் நீ தான் சரி போட்டு வருவ. இங்கே ஃபுல்லாக கட்டி வச்சுங்க வா. இப்போ நிற்கிறதுக்கு இடமில்ல, கீழே நின்னு போட்டு ஓடியா.
இல்லடா இல்ல இல்லடா.
அடிங்கப்பா, வருதா? 4 செகண்ட்ஸ் விடுதா?
விவர்ஸ் இங்கே பாருங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா வந்து அருமையாக தேன் வந்து ஃபுல் பண்ணி இருக்குது. தம்பி தங்கத்தை பார்த்துருக்கீங்களா இல்லையா? இதுதான் லிக்விட் தங்கம் அப்படிம்பாங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி பல பல பலன்னு மின்னு.
சாம்பல் புகை தூள்
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி வெளியே தேனே தாங்க இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா? இப்போ வந்து இவன் ஃபோனை தட்டிடுவான், டக்குன்னு எந்திரிப்பான், ஃபோனு தட்டிட்டு கீழே விழுவோம்.
தண்ணியில் விழுவோம்.
அப்புறம் அந்த ஃபோன் ஒரு 80,000 90,000 கதை கட்டுவான். போயிடுச்சே வீடியோ போயிடுச்சே அப்படிம்பான்.
சம்டேஸ்
பாக்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்கடா. அப்படி தண்ணி தட்டி 50 அடி ஆழம் பார்த்தீங்கன்னா 100 அடி இருக்கும். உளுந்து எந்திரிக்கவே முடியாது, அப்படியே ஒரு தண்ணி தட்டி. பாருங்க, தேன் பாக்ஸ், இதுதான் தேன் பாக்ஸ். கொஞ்சம் ஷேக் பண்ணுறான்ல, அது ஃபுல்லாக honey தாங்க. அந்த honey வந்து கிட்டத்தட்ட 5 கிலோ இருக்கும். உங்களுக்கு தெரியாது, வெயிட்டு பார்த்தா தான் தெரியும். இதெல்லாம் சேர்த்தா 5 கிலோ. 5 8 40, 4000 ரூபா ஒருத்தங்க. இதெல்லாம் 800 ரூபா ஒரு கிலோ தேன். இந்த மாதிரி சுத்தமான தேன் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க பிரதீப்புக்கு.
காய்ச்சிச்சே தொட்டியில் குதிச்சிடலாம்.
இந்த 100 அடி தொட்டியில் குதிச்சா எந்திரிக்கவே முடியாதுங்க. அப்படி ஒரு ஆழமான தொட்டி வராது.
வருது.
இந்த கோப்பிக்கா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தைரியமாக வந்து இந்த தேன் பாக்ஸுக்கு பக்கத்தில் நெருங்கி வந்து இந்த தேன் வாங்கி சாப்பிடுது.
இந்த பாப்பா புடி புடி புடி, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. தேன் சாப்பிட்டு சாப்பிட்டு மெழுகு துப்பிடணும். எட்டாவது இருக்கு பாப்பாவுக்கு.
அருமையாக இருக்கும் இந்த தேன்.
பிடிச்சிக்கோ, ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ஃபுல்லாக போட்டு தேக்கட்டும்.
போட்டுக்கோ, ஆயில் போட்டுக்கோ. கடிச்சு மென்று
பூச்சி அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. நான் அப்படி சப்பிட்டு சுப்பி துப்பி பண்ணும்.
இந்த வந்து பாரு.
இனிக்குதா? எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? கசக்குதா இனிக்குதா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? வெரி குட்னு சொல்ல.
வெரி குட்டா இருக்கு.
வெரி குட்டாக இருக்கா?
மேலே தூக்குங்க.
சரி, அப்பா கிட்ட கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்துரு. மேலே வரையா நீ? மேலே தேன் பூச்சி கடிச்சு போடு. மேலே வந்தீங்கன்னா கீழேயே
வேணா வேணா, தொட்டி பன்னீர் ஃபுல்லாக.
இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே தேன் தாங்க.
வியூவர்ஸ்
எத்தனை கிலோ தேன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
அடியில் சாம்பல்.
பாருங்க honey எப்படி சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா ஒழுகுல.
இரு பூச்சி அதை எடு, நசிங்கி போயிரு பூச்சி. ஆ ஊது. நல்லா முட்டை வச்சிருச்சு பாதி. ம் ஊதி விடு. நான் உனக்கு புகை போடுறேன், நீ ஊது ஊது ஊது.
இதுக்கு பேர் தான் அப்படியே ஊதி ஊதியே மயக்கம் போட்டு விழுந்துடணும்.
ஆமாம், கிருகிருன்னு வந்துடும்.
இப்படி பயங்கரமாக ஊதனா வந்து கிருகிருன்னு வந்துடும். இதை பதிவு பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. இது அப்படியே எங்கள் தலையெல்லாம் சுற்றுது.
இந்த ஃப்ரேம் ஒன்று அந்த இலையில வச்சிரு நீட்டா. இதெல்லாம் ஃபுல்லாக தேனுக்குது.
இது பார்த்தீங்களா, குறைஞ்சபட்சம் இது அரை கிலோ கேரண்டியே வரும்.
கொஞ்சம் கீழே இருக்கும், மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. ஆ
இந்த அரை கிலோ வருங்க இதெல்லாம்.
இரு பூச்சி இது இல்லை, கீழே வச்சு மூஞ்சி தெரிய மாட்டேங்குது.
இதாங்க பெத்த பீஸு. எடுக்க முடியல அந்த பெத்த பீஸ் ஒட்டுக்கா.
எல்லாம் ஒழுகுது கீழே. ஏன் கீழே இதாக போயிரு, உடஞ்சி விழுந்துற போகுது. இரு புகை போகிற பூச்சி ஓட்டு. இவருக்கு எவ்வளோ பெரிய பீஸுன்னு.
ஆனால் எங்களுக்கு வச்சதுலேயே இந்த 2 பாக்ஸ் மட்டும் தான் தேன் எப்பயும் வச்சுக்கிட்டே இருக்குது. மீதி எந்த பாக்ஸுமே ஒழுங்காக தேன் வைக்கல.
திருப்பி கேமி அதை வச்சிரு, அதை மொதல் அங்கே வச்சிரு, அதை கீழே வச்சிரு. இதை கீழே வச்சிரு, அதை அப்புறம் ஊதி விட்டு அதை எடு. சரி ஆ அப்படியே அப்படியே வச்சிரு, கீழே வச்சிரு, இங்கே வச்சிரு. அதில் தேனியில் அப்படியே கொண்டு வச்சிடலாம். இப்போ காமி நேராக பிடிச்சி காமி. ம் உன் மூஞ்சி கீழே இருக்கு. ஆ
முடியல நல்லா டே ஊதி ஊதி கிருகிருன்னு வருதுடா.
இது கொஞ்சம் கிட்ட வை, தெரிய மாட்டேங்குது.
போதும் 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 போதும்.
ஏய் மூக்கு மூலியம் குதிச்சு. இல்லை போயிடுச்சு போயிடுச்சு.
இருடா, அது நீ ஷாக் ஆகிறதுனால தான் அது இதாகுது.
நான் அதை அப்படியே உள்ளே வச்சு இப்படி இப்படி வை, இப்படி திருப்பி. ஆ அதில் கொஞ்சம் இருக்கு, கட் பண்ணிவிட்டு இதை அப்படியெல்லாம் கொண்டு வச்சிடலாம். அங்கே இருக்குது வேறு அதில் இது கூட சரி எடு எடு. மண்ணில் வைக்காத. அதெல்லாம் அறுத்தெரிஞ்சிரு, அதெல்லாம் குஞ்சுங்க, அதெல்லாம் அறுத்தெரிஞ்சிரு. அந்த தேன் கட்டி மட்டும் எடுத்துக்கிட்டு.
இது அப்படியே விட்டுல இருந்துட்டு போத்து குஞ்சு பறிச்சுட்டு போகுது.
அதை இல்லை தேன் வைக்காத அப்புறம்.
அவனே அது எல்லாத்தையும் இல்லையா?
ஆ ஆறு எல்லாத்தையும் அறுத்தெரிஞ்சிரு. அதில் தேன் இருக்கிற சைடில் இருக்குது வந்துட்டு. ஆ அதெல்லாம் எடுத்து எடுத்துக்கோ.
ஆ
நான் இந்த சைடில் இருக்கிற தேன் எடுத்துக்கோ. ஆ அதை தான் எடுக்க சொன்னேன். ஃப்ரேம் வச்சிரு. பூச்சி பூச்சி இது என்ன இதை அறுத்து விட்டு. சரி சரி இரு. இது என்ன நம்ம அறுக்கல இந்த ஃப்ரேம்லாம் அப்புறம் எப்படி எடுத்துட்டு போவேன்?
அப்புறம் எதுக்கு உள்ள வச்சுட்டு கூடாது?
நான் எடுக்கவே சொல்லியே, நீ தூக்கிட்ட. அப்படியே வை, அப்படியே வை. ஃப்ரேம் அப்படியே ஆ அப்படியே நான் கத்தி எடுத்துட்டு இதை அறுத்துக்கலாம்.
எங்கே காயத்திரத்து அப்படியே அறுத்து உள்ளே போடுவோம். இங்கே போட்டோன்னா இலையில மீதியாகும், அங்காவும் இதுவும் வேஸ்ட் ஆகும். கவர் எடுத்துட்டு வந்து
கவருக்கு
மனைவர் கவர் மட்டும் சரி உள்ளே வந்து
இது இனிக்குதா கசக்குதா?
நல்லா இனிக்குது.
பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது, சரியான டேஸ்ட்டு. நடுவுலேயே பொழந்துட்டேங்க இந்த பக்கம். சரியான டேஸ்ட் சாப்பிட்டு வர. ஆஹா ஊற்றுதப்பா. ஏய் பூச்சி கீச்சி என்ன பூச்சி நிறையா இருக்க மாட்டேங்குது. இந்த வாட்டி சாச்சி விட்றது கீழே விழுந்துட்டு துப்புட்டின்னு.
ஐயோ,
அட பைக் பக் பை போட்டான் போ. தங்க கட்டி போட்டான் போ பிரவீன்.
காட்டு மனோஜ், அப்படியே வச்சிரு, அப்படியே.
இலையில வச்சு வச்சிடலாமா அப்படி வச்சிடலாமா?
ஆனால் இனிக்கவே செய்யுது.
இனிமேல் மலர் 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 காலம், வசந்த காலம். பூச்சி ஊற்றி விடு, பூச்சி ஊற்றி விடு.
இது கொடுத்துக்குறாங்க
அவங்க இது ஆ அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ம் காட்டுறது காட்டுற மாதிரி
கையில் பூச்சி எங்க கூட பூச்சி கீழே மனோஜ் மாதிரி சாப்பிட்டா அதை எடுத்துட்டு மனோஜ் உனக்கு வாயில் கடிச்ச மாதிரி அவங்களுக்கு கடிச்சிட்டு போகுது.
கடிக்கிட்டோம்.
அடிக்க முடியாது. என்னடா ஆகுது? ஒன்றும் ஆகுதுடா.
இன்னும் பூச்சி இது ஊற்றி விடு. பூச்சி இருக்கு கையிலலாம் கடிச்சு விட்டு போகுது.
யுனைடெட்ல எடுத்த மாதிரி இருக்குது. அங்கே கொஞ்சம் இன்னும் இனிப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம் அங்கே இன்னும் வேறு டேஸ்ட்டு.
இதை காட்டு.
இந்த 4 பூச்சி.
ஆ போகலாம் போகலாம்.
ம் போதும்.
பூச்சி இருக்கு மோனி, போகிற மொதல் ஊதி விட்டுரு நீ.
ம்.
அப்படியே ஃப்ரேமில் வச்சு அட்டைப்பட்டி வச்சிரு. டப்பாவில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து.